மோடியினுடைய கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப் மற்றும் RSS ideology இனிமேலும் தேர்தல்களில் வெற்றி பெறுவதற்கு இந்தியாவில் உதவப் போவதில்லை. ஒரு பகிரங்க எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது RSS அமைப்பில் இருக்கக்கூடிய சில முக்கியமான அமைப்புகள் மற்றும் தலைவர்கள். ஒட்டுமொத்த கூடாரமும் ஒன்றன் பின் ஒன்றாக காலி செய்து கொண்டிருக்கிறார்கள். மோடியை சுற்றி இருக்கக்கூடிய மோடி அப்படிங்கிற பிம்பத்தை கட்டமைத்த நிறுவனங்கள், தனிநபர்கள் மற்றும் ஊடக நிறுவனங்கள் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக சத்தம் இல்லாம காலி பண்ணிட்டு வராங்க. இதுவரை மோடி பாஜகவுக்கு தூபம் போட்டு கொண்டு வந்த அர்னாப் கோஸ்வாமி இப்பொழுது மோடி அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்க தொடங்கி இருக்கிறார். பாஜக மோடி அரசினுடைய வீழ்ச்சி ஆரம்பமாகிறதா அப்படிங்கிற சந்தேகங்கள் எழும்புது. இதை பற்றி ஒரு விரிவான செய்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. மோடியினுடைய கரிஸ்மா, ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப், அதோடு சேர்த்து RSS ideology, Hindu ராஷ்டிரம், ஹிந்துத்துவ அரசியல் அப்படிங்கிறத மையமாக வைத்து இந்தியா முழுக்க அதை வைத்து பிரச்சாரம் பண்ணி மக்களை பிரெயின் வாஷ் பண்ணி இந்தியா ஒரு ஹிந்து நாடு அப்படின்னு அறிவிக்கணும். ஹிந்து ராஷ்டிரம் அப்படிங்கிற பெயர்ல நேபாளத்துல இருந்து, ஆப்கானிஸ்தான்ல இருந்து, பாகிஸ்தான்ல இருந்து இந்தியா, இலங்கை வரைக்கும் இந்தியாவினுடைய அதிகார வரம்பு நீட்சிக்க வேணும் அப்படிங்கிறது தான் RSS அமைப்பினுடைய பல கொள்கைகள்ல இல்ல பல கனவுகள்ல ஒன் ஆஃப் the முக்கியமான கனவுகளா இருக்கு. ராமர் கோவில் கட்டுறதுல இருந்து இன்னும் பல கோவில்கள்ல கட்டி எழுப்புறதுல இருந்து ஹிந்து நேஷன் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கணும் இந்தியாவை, இந்திய அரசியல் அமைப்பை தூக்கி போட்டுட்டு சனாதன தர்மத்தின்படி இந்தியாவை ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறது தான் RSS அமைப்பினுடைய முக்கியமான கொள்கைகளாக இருக்கு. ஸோ இதற்கு நான் உதவி செய்வேன் அப்படிங்கிற அடிப்படையில வாக்குறுதி கொடுத்து RSS உதவியை நாடி அதற்கு பின்னணியில பனியாக்களினுடைய பண உதவியோடு ஆட்சியை பிடித்தது தான் மோடி அரசாங்கம். கடந்த 12 ஆண்டுகளாக இந்தியாவை ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. 2024 தேர்தலுக்கு முன்பாக பல்வேறு RSS அமைப்பை சார்ந்த தலைவர்கள் வந்து தொடர்ந்து எச்சரிக்கை விடுத்துட்டு வந்தாங்க. ஏன் அந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலப்ப உத்தரப்பிரதேசம் போன்ற முக்கியமான அந்த கவு பெல்ட்னு சொல்லக்கூடிய மாநிலங்கள்ல RSS அமைப்பினுடைய ஊழியர்கள் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு நாங்க இந்த தேர்தலில் பாஜகவுக்காக வேலை செய்ய மாட்டோம், பாஜகவை புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற லெவலுக்கு RSS அமைப்பில் இருக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்கள்லாம் பத்திரிகைகளை பேட்டி கொடுத்ததெல்லாம் பார்த்துருக்குறோம். நம்ம சேனல்ல அது குறித்து நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம். பழைய வீடியோக்கெல்லாம் தேடி பார்த்தா உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த வீடியோக்கெல்லாம் வந்திருக்கும். ஸோ இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RSS வந்து 2023 ஜூன் அந்த காலகட்டங்கள்லேயே அதனுடைய அதிகாரப்பூர்வ மீடியாக்கள், நாளிதழ்களில் பல கட்டுரைகள் வந்து வெளியே வர ஆரம்பிச்சு, கரண்ட்ல இருக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது வேற, மக்கள் மனதுல பிஜேபி மோடி குறித்ததான மனநிலை வேற. இது தாண்டி RSS என்ன கட்டி எழுப்பணும்னு நினைக்குதோ அந்த ஐடியாலஜி வந்து மக்கள் மத்தியில தோற்று போயிருக்கிறது. மீண்டும் ஹிந்து, இந்துக்கள், இந்து ராஷ்டிரம், இந்துத்துவ அப்படிங்கிற அடிப்படையில நம்ம மக்கள் மத்தியில போக முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு இந்தியா வந்து வேற மாதிரி மாறி இருக்கு அப்படிங்கிறத RSS வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்தாங்க. தனிநபர் துதி பாடுறது ஒரு இயக்கத்தை தாண்டி, ஒரு தத்துவத்தை தாண்டி ஒரு தனிநபரனுடைய வளர்ச்சி வந்து அந்த இயக்கத்துக்கு என்றைக்குமே உதவி செய்யாது. அதை மோடி ரொம்ப தூரம் கொண்டு போறாரு, இதை உடனடியாக நிறுத்தணும் அப்படின்னு RSS தலைவர்கள் அன்றிலிருந்து எச்சரிக்கை விடுத்துட்டு வந்தாங்க. தேர்தலுக்கு பின்புமே பல RSS தலைவர்கள் வந்து ஓப்பனா அறிக்கையிட்டாங்க, நீங்க RSS மதிக்காததுனால, RSS கொள்கையில பின்பற்றாதனாலதான் தேர்தலில் பெரும்பான்மை பெறாம போயிருக்கிறீங்க, 170 180ஓட நிப்பாடிது, கூட்டணி கட்சி தயவுகளோடு நீங்க இன்னைக்கு ஆட்சியில் அமைக்கீங்கன்னு ஓப்பனாவே அறிக்கை விட்டாங்க. RSS அமைப்பினுடைய தலைவர் மோகன் பகவத் நீ ஒன்னும் கடவுள் கிடையாது, உனக்கு இவ்வளவு அகங்காரம் ஆகாது, ஹம்பிள்னஸ் இருக்கணும் அப்படின்னு எச்சரிக்கையெல்லாம் விட்டாங்க. ஸோ இப்போ அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது மோடி வந்து டிரான்சிஷனுக்கு தயாராகிட்டாரா? 75 வயது முடிய போகுது. RSS விதிப்படி, பிஜேபியினுடைய எழுதப்படாத விதிப்படி அவர்கள் வந்து இதுல 75 வயதுக்கு மேல வந்து தொடரக்கூடாது. அதன்படி இப்பொழுது மோடிய 2012 காலகட்டத்திலிருந்து ஒரு பெரிய லீடர், ஒரு உலகத்தையே வழிநடத்தக்கூடிய ஒரு லீடர், வளர்ச்சியின் நாயகன், வெளிப்படையான நிர்வாக திறன் பெற்றவர், ஊழலை ஒழிக்கக்கூடிய உத்தமர் அப்படின்னு 2012 காலகட்டங்கள்ல இருந்து பல்வேறு ஊடகங்களும் தனி ஊடகவியலாளர்களும் நிறுவனங்களும் ஒரு கட்டமைப்பை கட்டமைச்சாங்க. அந்த நபர்கள் எல்லாருமே இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக காணாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். அதுல முதன்மையானது கிரண் ஜோஷி அப்படிங்கக்கூடிய நபர். இந்த நபர்கள் எல்லாம் தன்னிச்சையாக காணாமல் போறாங்களா, இல்ல அவர்கள் வந்து சமீப காலத்துல மோடியினுடைய PR இதை வந்து சரியா நிர்வகிக்க தெரியல அப்படின்னு காலி செய்யப்படுறாங்களா, இல்ல பின்னணியில RSS அமைப்பு அவர்களை எல்லாம் காலி பண்ணிட்டு வருதா அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமாக எழக்கூடிய ஒரு கேள்வி. அதுல பெரிய அளவுல வெடிக்கிறது என்ன அப்படின்னா, ரிபப்ளிக் டிவி அப்படின்னாலே அது பாஜக, RSS இல்ல மோடியினுடைய மவுத் பீஸா தான் செயல்பட்டு இருந்துச்சு. அதுவும் குறிப்பா அர்னாப் கோஸ்வாமி வந்து எந்த அளவுக்கு பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாரு, அவர் எதிர்கட்சிக்கு எதிராக தான் பேசுவார் என்னைக்குமே. அதை தாண்டி முஸ்லிம் வெறுப்பு, இன வெறுப்பு, டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடியது, முக்கியமான சம்பவங்கள் நாட்டுல ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அந்த சம்பவத்திலிருந்து மக்கள் அட்டென்ஷனை திருப்புறதுக்கு பொய் செய்திகளை பரப்புறது, அவதூறை பரப்புறது, வெறுப்பை பரப்புறது, முஸ்லீம் வெறுப்பை பரப்புறது அப்படிங்கிற இதுலதான் வந்து அவங்க ஈடுபட்டுக்கிட்டு வந்தாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அவருக்கு ஞானோதயம் வர்ற மாதிரி மக்கள் பிரச்சனையை பத்தி, இண்டிகோ பிரச்சனையை பத்தி பேசுறாரு, ஆராவல்லி இஷ்யூ பத்தி பேசுறாரு. அதுல அவர் முக்கியமா ஒரு வார்த்தையை வந்து வெளியிடுறாரு. என்ன அப்படின்னா, 15 கோடி, நான் ஒன்னும் 15 கோடி சம்பளம் வாங்கிட்டு ஏமாத்துக்கிற பத்திரிகையாளன் கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறாரு. இங்கதான் வந்து இந்த இஷ்யூ வந்து பெருசாகிறத பார்க்க முடியுது. கிரண் ஜோஷி காணாமல் போகிறார். ஆஜ் தக்கினுடைய கன்சல்டன்ட் எடிட்டர் சுதீர் சௌத்ரி வந்து பிரசார் பாரதியில வந்து ஒரு கான்ட்ராக்ட்ல போயிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு 15 கோடி ரூபாய்க்கு வந்து கான்ட்ராக்ட்ல பிரசார் பாரதி தூர்தர்ஷன் அவர் வந்து அவரை ஹையர் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வெளியே வருது. 15 கோடினா ஒரு மாதத்துக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல அதிகமான சம்பளத்தை பெறக்கூடியது. இதே நேரத்துல பிரசார் பாரதியில இருந்து இன்னொரு அமைப்பு இருக்கு, டிடிஆர் இருக்கட்டும், அப்புறம் ஆல் இந்தியா ரேடியோ போன்ற அமைப்புகள்லாம் அதனுடைய கீழே தான் இயங்கக்கூடியது. அதுல பாத்தீங்கன்னா இந்த ஊடக சமூக வலைதளங்கள்ல இயங்கக்கூடிய இன்ஃபுளுசர்ஸை ஹையர் பண்ணி பாஜக அரசாங்கனுடைய திட்டங்களை மக்கள் மத்தியில் எடுத்து போறதுக்குன்னு இந்த my government அப்படின்னு ஒரு திட்டம் வந்துச்சு. 2024 தேர்தலுக்கு முன்பாகவே மிகப்பெரிய அளவுல சர்ச்சைக்கு உள்ளாச்சு. அரசு பணத்தை, மக்கள் வரி பணத்தை அமைச்சர்கள் தங்களுடைய சுய விளம்பரங்களுக்காக திட்டங்களை கொண்டு வந்து சட்டப்படி மக்கள் வரி பணத்தை அதுல செலவு பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு. அதுலதான் இந்த பியர் பைசப்ஸ் போன்ற சேனல்கள் எல்லாம் பியூஷ் கோயல்ல இருந்து, ஜெய்சங்கர்ல இருந்து, நிர்மலா சீதாராமன் இவங்கெல்லாம் வந்து பாட்காஸ்ட் பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்கா உட்காந்து அரசாங்க இந்த மோடி அரசு எவ்வளவு நல்லது பண்ணிருக்கு, மோடி அரசு எவ்வளவு பெரிய அரசு தெரியுமா அப்படின்னு பில்டப் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சுய விளம்பரம் மக்களுடைய வரி பணத்துல இருந்து தேடிக்கிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். அதே அடிப்படையில தான் இந்த இஷ்யூவுமே. இவர் சுதீர் சௌத்ரி விஷயத்துல வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அப்புறம் அந்த கேர்லி டெய்ல்ஸ் அப்படிங்கிற ஒரு லேடி ஒரு சேனல், யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாங்க. பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்குலாம், பெரிய பெரிய செலிபிரிட்டி எல்லாம் இன்டர்வியூ எடுத்து போடுவாங்க. எதிர்கட்சியில இருக்கக்கூடியவங்களையும் சினிமா செலிபிரிட்டியையும் காமனா இருக்கக்கூடிய பிசினஸ் பீப்புளையும் வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாங்க. அதில் ராகுல் காந்தியை கூட அவங்க வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாங்க. இப்ப அதுல விஷயம் என்னன்னா, இந்த மாதிரியான இன்ஃபுளுசர்ஸ்க்கு ஒரு வீடியோக்கு 5 லட்சம் ரூபா, 8 லட்சம் ரூபா, 10 லட்சம் ரூபா, வெறும் 1 மினிட் வீடியோக்கு. ஒரு டாக்குமெண்ட்ரி அப்படின்னா அதுக்கு வந்து 1 கோடி ரூபா, 5 கோடி ரூபா அப்படின்லாம் கணக்குகள் பேசப்பட்டு அந்த கான்ட்ராக்ட் கொடுப்பதற்கு பின்னணியில பல்வேறு விதிகளையும் திருத்தம் செய்து இந்த ஒன்றிய பாஜக அரசு வந்து செயல்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வருது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு மூளையாக செயல்பட்டதுதான் கிரண் ஜோஷி அப்படின்னு சொல்லப்படுது. அதை தான் வந்து இப்போ முக்கியமான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. கிரண் ஜோஷிய காலி பண்ணது RSS அமைப்பா, இல்ல மோடி வந்து இந்த டீம் வந்து சரியில்லை அப்படின்னு டீமை மாத்துறாரா அப்படிங்கிற பல கேள்விகள் இதற்கு பின்னணியில சுத்திக்கிட்டு இருக்குது. சமீப காலமாக RSS அமைப்பினுடைய தலைவர் தொடர்ந்து பப்ளிக் அப்பியரன்ஸ்ல வராரு, பல்வேறு இடங்கள்ல மீட்டிங்ல கலந்து கொள்றார். தமிழ்நாட்டுக்கு கூட வந்து திருப்பரங்குன்ற மலை விவகாரத்தை வச்சு பேசினாரு. இதை தாண்டி மோடியினுடைய பிரதமர் அலுவலகத்தை சுற்றி பல்வேறு அதிகாரிகளை வந்து மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. 12 வருடங்களாக மோடி, அமித்ஷா கூடயே இருந்த பல அதிகாரிகள் இப்பொழுது மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அதுல பாத்தீங்கன்னா அந்த கிரண் ஜோஷி இருந்த இடத்துல நிர்மலா சீதாராமனுடைய மருமகனை வந்து உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க. இது மாதிரி பல்வேறு மாற்றங்கள் உள்ளால நடந்துகிட்டு இருக்குது. அதுல கவர்னர் RN Ravi, அப்புறம் national security adviser Ajit Doval போன்ற அவர்களுடைய பிள்ளைகள், மருமகன்கள், மகள்கள் போன்றவர்கள் இந்த பிரதமர் அலுவலகத்தை சுற்றி இருக்கக்கூடிய முக்கியமான கீ பதவிகள்ல உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்திகள் அடிபடுது.
இது ஒருவேளை செப்டம்பர் மாதத்தோடு பிரதமர் மோடியை ரிட்டையர்மெண்ட் வாலண்டியரா கொடுக்க வச்சு ரீப்ளேஸ்மெண்ட் நடக்கிறதுக்கான டிரான்சிஷன் பீரியடா இதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புது. ஏன்னா தொடர்ந்து இப்போ வந்து RSS வந்து இலவசங்களுக்கு எதிரானது. இன்றைக்கு பாஜக கவர்மெண்ட் செய்து கொண்டிருக்கக்கூடிய பல விவகாரங்களுக்கு RSS அமைப்பு எதிரானது. ஊழல் வழக்குல சிக்கினவனை எல்லாத்தையும் தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக அவனை வாஷிங் மிஷின் மாதிரி உள்ள தூக்கி போட்டு அவனை பாஜகவுக்குள்ள வந்து சேர்த்தா அவன் எப்படி RSS கொள்கையை வந்து நிறைவேற்றுவான்? அவன் வந்து பயந்து போய் கட்சியில வந்து சேர்ந்திருக்கிறான்னா அவன் கொள்கைக்காக நாளைக்கு எப்படி நிற்பான் அப்படிங்கிற கேள்விகளை தான் RSS ஊழியர்கள் வந்து கேட்டாங்க. ஸோ இப்படி மோடி வந்து இதுக்கப்புறம் இன்காம்பிடென்ட், மோடியை நம்பி இருந்தா நம்ம இதுக்கப்புறம் தேர்தலில் ஜெயிக்க முடியாது, RSS அமைப்புக்கே வந்து ஆணி வேருக்கே பிரச்சனை வந்துடும் அப்படின்னு RSS அமைப்பு இப்ப பயப்படுகிறதா? அப்போ ஒரு தனிநபரை நீங்க வந்து வளர்க்குறீங்க, இப்ப மோடிக்கு அடுத்து யாரை கொண்டு வர போறீங்க? பாஜகவினுடைய தலைவராக யாரை கொண்டு வர போறீங்க? மோடியும் அமித்ஷாவும் நினைக்கிற ஆளை தான் கொண்டு வருவாங்கன்னா அப்ப RSS அமைப்பு எதிர்க்கு அப்படின்னு ஒரு பவர் டசல் வந்து போயிட்டு இருக்குது. அதனுடைய வெளிப்பாடாக தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ அதற்கு இப்போ அர்னாப் கோஸ்வாமி வந்து அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறத வச்சு நமக்கு இதுல எல்லாம் இன்னும் கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இல்ல மோடியினுடைய கதை முடிஞ்சிருச்சு, அடுத்த ஆள் வரப்போறாங்க, அதுக்கான டீம் இப்பவே கொஞ்சம் கொஞ்சமாக ஆயத்தம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறதான்னு பல்வேறு கேள்விகள் இதை சுற்றி இருக்குது. இதை குறித்து நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.